Meenakshi Sundaram.
பிரபு, என்ன நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியா?
அப்பா. இல்லப்பா, என்ன இருந்தாலும் நான் கொஞ்சம் நிதானமா நடந்திருக்கலாம்.
<laughs> உன்னுடைய மாமனார் போதையில நிதானம் தவறி வார்த்தையை விட்டாரு. நீ கோவத்துல நிதானம் தவறி அவர் கன்னத்துல போலேர்னு விட்ட, சரியா போச்சு. இரு, நான் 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 போயிட்டு வரேன்.
இருங்கப்பா, நான் பா
வாமா கங்கா.
எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா எங்க அப்பா மேல கை வச்சிருப்பீங்க.
இங்க பாரு கங்கா, என்ன நடந்ததுன்னு முழுசா தெரியாம பேசாத. உங்க அப்பா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
அப்படி என்ன தப்பா பேசிட்டாரு? ஆ?
அவர் பேசுனதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அவர் மோசமா பேசிட்டு போயிருக்காரு.
பிரபு, ம் முதல்ல கங்காவை மாடி கூட்டு போ, மற்றதெல்லாம் காலையில் பேசிக்கலாம். கங்கா, நீ வந்தது ரொம்ப சந்தோஷம்மா.
ஓ, நான் திரும்பவும் குத்து விளக்கேத்தி உங்க மகன் கூட வாழ வந்திருக்கேன்னு நினைச்சீங்களா? இவர் எங்க அப்பா மேல கை வைப்பாரு, அதெல்லாம் மறந்துட்டு இவருக்கு துணி துவைச்சு போட்டு பொங்கி போட்டு இவர் கூட குடும்பம் நடத்தணுமா? எங்க அப்பாவை கை நீட்டுறதுக்கு இந்த ஆளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
கங்கா, உங்க அப்பாவை அடிச்சதுக்கு உனக்கு கோவம் வருது நியாயம்னு சொன்னா, அதே சமயத்துல உங்க அப்பா என்னை பத்தி தப்பா பேசினதுக்கு பிரபு அடிச்சதும் நியாயம்தான். நீ நியாயமா யோசிச்சு பார். நீ உங்க அப்பாவை போல நிதானம் இழந்து பேசாத, நியாயமா யோசிச்சு பார்.
என்ன உங்க அப்பா ஆயிரம் தான் சமாதானம் சொன்னாலும் அதை என்னால ஏத்துக்க முடியாது. உனக்கும் எனக்கும் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயி போயிடுச்சு. அப்படி இருக்கிறப்போ எங்க அப்பா மேல கை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஆ சொல்லு, எதுக்கு எங்க அப்பா அடிச்ச
ஐயோ அண்ணி,
கங்கா,
சொல்லு.
என்ன நீ பண்றீங்க?
ஏய் என்னடி? ஆ பேசக்கூடாது சொல்லிட்டேன். ஆ என்ன அண்ணி நீனு பெரிய மனுஷன் மாதிரி ஏதாவது சொல்லுவியே?
ஏய்
ஆ சொல்லு, இப்ப சொல்லுடி.
ஏய் கங்கா, உன் கோவத்தை அவ மேல காமிச்சிட்டு இருக்காத, அவ சின்ன பொண்ணு.
யாரு யாரு இவளா சின்ன பொண்ணு? இந்த வீட்டுல நடக்கிற மொத்த பிரச்சனைக்கு இவதான் காரணம்.
கங்கா இங்க பாரு, உனக்காக தான் உங்க அப்பா இங்க நியாயம் கேட்டு வந்து போதையில என்ன பேசுறதுன்னு தெரியாம வார்த்தையை விட்டாரு. நீ உங்க அப்பாக்காக நியாயம் கேட்டு வந்திருக்க, நீயும் கோவத்துல நிதானம் இல்லாம வார்த்தையை விடாத. உங்க அப்பா என்னோட பிறப்பு மேலே சந்தேகப்பட்டு பேசினாரு.
எங்க அப்பா நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாரு. அவர் பேசின விதம் வேணா தப்பா இருந்திருக்கலாம், ஆனா அவர் பேசின விஷயம் கரெக்ட் தானே?
உங்க அப்பா உன்னை புள்ளையா நினைச்சிருந்தா என்னைக்கும் நீ கேட்டதை செஞ்சிருப்பார்ல.
அப்போ உங்க அப்பா பேசுனதெல்லாம் நியாயம்னு சொல்றியா?
எங்க அப்பா பேசுனது நியாயம் அநியாயங்கிறது அடுத்த விஷயம். எங்க அப்பா மேல கை வைக்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஏய் நிறுத்துறே, நானும் வந்ததுல இருந்து பொறுமையா பேசிட்டு இருந்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
அண்ணா ப்ளீஸ், நான் கொஞ்சம் பொறுமையா இருண்ணா.
அவ்வளவு என்ன இதுக்கு மேல எங்க பொறுமையா இருக்கிறது? வந்ததுல இருந்து என்ன எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கா. இங்க பாரு, நீ கோச்சிக்கிட்டு பேக் எடுத்துட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா நீ என் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுமா? நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கிற வரைக்கும் நீ என் பொண்டாட்டி தான். அந்த ரைட்ஸ்ல தான் நான் உங்க அப்பா மேல கை வச்சேன், போதுமா?
ஓ, சாருக்கு அப்படி ஒரு நினைப்பு இன்னும் இருக்கா? என்ன சொன்ன? ஆ, நீ கட்டின இந்த தாலி என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் நான் உன் பொண்டாட்டியா? உன் மனசுல இருந்த அந்த நினைப்பை இப்பவே தூக்கி போடு. இப்பையில இருந்து நான் உன் பொண்டாட்டி இல்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இது எல்லாத்தையும் எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிறேன்.
அண்ணி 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 ப்ளீஸ் அண்ணி, முதல்ல இந்த தாலியை வாங்கி கழுத்துல போடுங்க அண்ணி. எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அண்ணி.
இதுக்கு மேல என்ன பேசுறது? உங்க அண்ணன் தான் சொன்னார்ல, இது ஒண்ணுதான் எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்குன்னு. நான் கொடுத்துட்டேன், அவரையே வச்சுக்க சொல்லு.
அண்ணி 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 அண்ணி, நான் சொல்றதை கேளுங்க அண்ணி. அண்ணி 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 ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
ஏய், உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை.
பின்றடா நீ.
ம் அண்ணா, என்னண்ணா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ரீல்ஸ் இல்லடா, ரியல் லைஃப்.
ஓ
என் பேர் ஆகாஷ் அட்டகாசங்கள். பாரா பாரு, லிட்டில் சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கான் பாரு.
சூப்பர்ண்ணா.
பாரு, அவன் என்னை எவ்வளோ அழகாக ஃபோட்டோ எடுத்திருக்கான் பாரு.
அண்ணா, உங்களை அழகாக ஃபோட்டோ எடுக்கிறது பெரிய விஷயமா?
ஆ,
என்ன அழகாக எடுத்து காட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நீ ஆகாஷுக்கு சவால் விடுவேன்னு பார்த்தா நீ ஆகாசத்துக்கே சவால் விடுறியடா.
ஆஹா, வர்றாரு, டாப்பிக்கை மாத்திரமே.
எப்படிரா
அண்ணா, நான் வந்து இனிமேல் வாக்கிங் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேண்ணா.
வாக்கிங் போறதா?
ஆமாண்ணா, உடம்பெல்லாம் ஊதி போச்சு, அதனால் டெய்லி ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏண்டா? ஓ ஓ சரி சரி சரி. போகிறதுக்கு முன்னாடி நான் வைஷு கிட்ட சொல்கிறேன், ஒரு காஃபி சாப்பிட்டு போ.
இப்போ தான் நல்லதாக அருகம்புல் ஜூஸு, கத்தாழை ஜூஸு, வாழைத்தண்டு ஜூஸு எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கேன்.
ஓ ஆ
சூடாக மசாலோட வேற போட்டிருந்தான், ரெண்டு சாப்பிட்டு வந்திருக்கேன். ஆ
ஓ ஸ்ட்ரிக்ட் டயட்டில் இருக்கேன்னு சொல்லு.
இல்லையா பண்ண, அந்த வடை விற்கிறவன் சூடாக பஜ்ஜி போடுறேன் சாப்பிட்றியான்னு கேட்டான்.
ஆ
ஆ வேணவே வேணான்ட்டனே,
ஐயோ, அப்புறம்
பார்சல் கட்டி வாங்கிட்டு வந்துட்டேன்ல.
<laughs> நீ இழைக்க வாய்ப்பே இல்லை ராசா. ம்,
அண்ணா, உங்கள் பேரன் பாட்டி வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்கும்ல? நீங்கள் உண்மையிலே அவனை மிஸ் பண்ணுறீங்க தானே?
இல்லடா, இதோ பக்கத்தில் இருக்கான் ஆகாஷ் அப்படின்னா தாத்தா அப்படின்னு ஓடி வந்துட போறான். இதில் மிஸ் பண்ண என்னடா இருக்கு?
அண்ணா சும்மா கதை விடாதீங்கண்ணா, பேரனை பார்க்கணுன்ற ஆசை இருக்கு.
டேய், அதான் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கேன், இது என்னடா பெரிய விஷயம்? என்ன பிரில்லியண்ட்டாக அவன் விடுகதையெல்லாம் போடுறான் தெரியுமா?
விடுகதையா?
ஆ,
எங்க ஒன்று எடுத்து விடுங்க பார்க்கலாம்.
பதில் சொல்வியா நீ?
ஆ ம்
சொல்லிடுவ. ஆ, அருந்த கம்பியை ஒட்டினா போனவன் திரும்பி வந்துடுவான்.
ஆடு மாடு கழுதை குதிரை ஏதாவது வருமாண்ணா?
ஏன் உன் பேரையே சொல்லிட்டு இருக்க?
அண்ணா
விடைய சொல்றா. அருந்தவன் அப்படியே ஒட்டினா போனவன் திரும்பி வருவான்.
இல்லைண்ணா, எனக்கு அந்த அளவுக்குலாம் நாலேஜ் இல்லைண்ணா.
கரண்ட்டு. டேய், ரொம்ப சிம்பிள்.
சூப்பர்ண்ணா.
என்ன சூப்பர், இது கூட தெரியாத முழிக்கிற. ஆகாஷுக்கு தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியல. நீ பல்பு வாங்கிட்டல்ல.
அண்ணா உண்மையை சொல்லுங்கண்ணா, நீங்கள் உங்கள் பேரனை மிஸ் பண்ணுறீங்க தானே?
ம், ஏண்டா இப்போதான் ரெண்டு நாள் முன்னாடி போயிருக்கா, இன்னும் ரெண்டு நாளில் வந்துட போறான். எதுக்குடா மிஸ் பண்ணோம்? இவ்வளோ ஃபோட்டோ இருக்கு, பார்த்துட்டு இருக்கேன். இதை பார், எத்தனையோ பேருக்கு அவங்க தன்னுடைய பசங்க பேர பசங்க எல்லாரும் ஃபாரின்ல இருக்காங்க, அப்பா அம்மா இங்கே தனியாக இருக்காங்க.
ம் ஆமாம்.
அதுக்காக அவங்க வாடி போயிடுறாங்களா இல்லை வதங்கி போயிடுறாங்களா? இதோ ஃபோனில் பார்த்துக்கிறாங்க, ஃபேஸ் டைமில் பார்த்துக்கிறாங்க, அப்படியே பேசிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. டேய், எங்கே இருந்தாலும் லைஃப்பை சந்தோஷமாக வச்சுக்க தெரியணும், அவ்வளோதான்.
ம் சரி ஓகேண்ணா.
ஆகாஷை நான் மிஸ் பண்ணலை அப்படின்னு சொல்ல மாட்டேன், இருந்தாலும் ஒரே பேரன் இல்லையாடா, அவ்வளோதான்.
உள்ளுக்குள்ளே ஆசை இருக்கு. ஆ ஆ
உள்ளே போய் வைஷுக்கிட்ட ஒரு காஃபி கேள.
நான் இப்போ தான் நான் குடிச்சிட்டு வந்தாங்கிறேன்.
உனக்கு இல்லைடா, எனக்கு கேட்டேன். போ.
சரி.
இவன் சாப்பிட்றதுலயே இருக்கான், இவன் இழைக்க வாய்ப்பே இல்லை.
என்னாச்சு கங்கா, எதுக்கு அவசரமா வர சொன்ன?
இதான் நீங்க அவசரமா வர லட்சணமா? எப்ப ஃபோன் பண்ண எப்ப வரீங்க?
டென்ஷன் ஆகாத கங்கா, என்ன விஷயம்னு சொல்லு. வர வழியில டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன்.
நீங்க தான் தப்பு எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்களே, மறுபடியும் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்களா?
ஐயோ மாமா, வர வழியில ஒரே டிராபிக் ஜாம். யாரோ ஒரு பொம்பளை ஒரு குழந்தைய கடத்த பார்த்து மாட்டிக்கிட்டா. ஆளாளுக்கு தர்ம அடி கொடுத்து போஸ்ட்ல கட்டி வச்சுட்டாங்க. வேடிக்கை பார்க்க ஒரே கூட்டம், ஒரே டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு.
ஏங்க, அது நம்ம ஆகாஷா இருக்குமோ?
அத்தை என்ன சொல்றீங்க?
நம்ம ஆகாஷ் ஸ்கூல்ல இருந்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறேன்னு போனா இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணுங்க.
எங்க போனான்னு எனக்கு தெரியல.
என்னடி சொல்ற? வெளியில பார்க்ல பக்கத்து வீட்டுல கேட்டு பாத்தியா?
எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம். அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், யார் வீட்லயுமே அவன் இல்ல.
மாப்பிள, அந்த பொம்பளை கட்டி போட்டது நம்ம ஆகாஷா இருக்குமோ? நீங்க பாத்தீங்களா?
ஏம்மா இப்படி பீதிய கலப்புற?
அத்தை, அது ஒரு வயசு குழந்தையா?
மாப்பிள, நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப குழந்தைய கடத்துறவங்க தனியாளா வந்து கடத்துறது இல்லையா, அவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி வச்சுதான் கடத்துறாங்களாமா.
ஆ, ஐயோ
அந்த குரூப்ல இருக்கிற வேற ஒரு பொம்பளை நம்ம ஆகாச கடத்தி என்னடி பண்றது?
ஐயோ,
ஐயோ அப்பா, ஏன்பா இப்படி பயமுறுத்திட்டு இருக்கீங்க?
ம் ம்
இல்லம்மா, கடத்துறவங்க கடத்தி வச்சுக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, அப்பதான் உங்க பேரை விடுவேன்னு சொன்னா சரி தொலைஞ்சு நாசமா போட்டுட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்டா கொடுத்துட்டு மீதியை பத்தாம் தேதி பத்தாம் தேதி இஎம்ஐல தரடான்னு சொல்லி பேரனை கூட்டு வந்துடலாம். அவங்க பாட்டுக்க ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடின்னு கேட்டா நான் என்னடி பண்ணுவேன்? என் பேரனை எப்படி காப்பாத்துவேன்? அப்ப சம்மந்தியோட வீட்டை வித்தா தானே முடியும்.
ஐயோ,
மாமா, நீங்க வீட்டை வித்து கூறு போடுறதுலே குறியா இருக்கீங்க. இப்பதான் எனக்கு உங்க மேல சந்தேகமா இருக்கு. நீங்க தான் குழந்தைய கடத்தி வச்சிருக்கீங்களா?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள போசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க? நான் பேரை கூட விளையாடுவேன், ஆனா பேரனை வச்செல்லாம் விளையாட மாட்டேன் மாப்பிள்ள.
ஏங்க டைம் ஆயிட்டே இருக்கு, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாங்க.
அவசரப்படாத கங்கா, கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏங்க புள்ளைய கடத்தி வச்சவன் தான் போன் பண்றான் போல இருக்கு. எடுங்க எடுங்க எடுங்க.
சரி விடு, கையை விட்டா தானே போன எடுக்க முடியும்.
பா ஸ்பீக்கர்ல போடுங்கப்பா, ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஆமாங்க, சீக்கிரம். ஐயோ,
செவ்வாய் கிரகத்திற்கு மிக அருகில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் விமான நிலையம், இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ரயில் நிலையம். வெறும் பத்து லட்சம் மட்டுமே.
பாத்தீங்களா எந்த நேரத்துல வாயை திறந்தீங்களோ பளிச்சிருச்சு. பாத்தீங்களா எவ்வளவு தெல்ல தெளிவா இடத்தையும் சொல்றான். இவ்வளவு பணம் வேணும்னு அப்படி கேக்குறான்.
ஏ பொச கடவுளா கம்முனு வாய் முடி கம்முனு என்ன என்னமோ சொல்ற கேக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்போ ஐயோ
உங்கள் கனவு இல்லம் வெறும் பத்து லட்சம் மட்டுமே. லோன் வசதியும் உண்டு.
அட அறமூலக்காரி ரியல் எஸ்டேட் விளம்பரம் முடி.
முன்பதிவுக்கு முந்துங்கள்.
ஐயோ
ஏங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, சீக்கிரம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆமா, இதை எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா?
மாமா நான் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாருங்க, சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க.
சரி, நான் முதல்ல எங்க அப்பா கிட்ட சொல்றேன், அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்.
ஐயோ, நம்ம ஆகாச கடத்தி வச்சு என்னங்க பண்ணுவான்? ஐயோ ஐயோ கடவுளே.
பொறு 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 பொறுமையாரு.
கூறும்பா என் உலகே நீதாண்டா, கூறும்பா என் உயிரே நீதாண்டா, கூறும்பா என் உலகே நீதாண்டா, கூறும்பா என் உயிரே நீதாண்டா.
ஏன்பா இருக்கிறவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண தெரியுது. விளையாட போன பையன் இவ்வளவு நேரமாகியும் காணுமேனு நாங்களாம் அங்க டென்ஷன்ல இருக்கோம். இங்க தான் இருக்கான்னு அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணியாவது சொல்லிருக்கலாம்ல.
ஏன்டா கத்துற? இந்த பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட எனக்கு கிடையாதுன்னு நினச்சியா? உன் ஃபோனை பார்த்தியா? கங்கா ஃபோனை பார்த்தாளா? எத்தனை ஃபோன் பண்ணியிருக்கேன், எத்தனை மெசேஜ் பண்ணியிருக்கேன், ஒன்றை கூட நீங்கள் படிக்கல. பெருசாக இங்கே வந்து சத்தம் போட வந்துட்டேன். குழந்தை எந்திரிச்சிக்க போகிறான், கிளம்பு. காலையில் நான் கொண்டு வந்து விட்றேன், போடா.
இவங்கெல்லாம் குழந்தைய பெற்று வளர்த்து. ஆமாப்பா, சொல்லிட்டு வாயேன். மொத்த ப்ராஜெக்டையும் நீ சொல்லு, நான் சரியா இல்லையான்னு சொல்கிறேன். ஓகே? ஆ, நேராக போம்மா. ஆ சொல்லு. ஆமாம். ஆ
ஆ
ஆ ஆ ஆ ஆ நிறுத்து நிறுத்து. என்னடா நீ? ஆ
ஆ ஓகே சார்.
நீ ஏம்மா வண்டியை நிறுத்தின?
ஆ, நீங்க தானே சார் நிறுத்த சொன்னீங்க.
ஐயோ சாரிம்மா, நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். நீ போம்மா, போ.
ஆ
ம் சொல்கிற. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்டு. ஆ
ஆ
ம் ஆ ஓகே தான், பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ரைட்ரா? ஆ ஆமாம், ரைட்டு ரைட்டு.
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆமாம், கொஞ்சம் கேப் விடு. ஆ என்னம்மா வண்டியை நிறுத்திட்ட?
நீங்க தானே சார் நிறுத்த சொன்னீங்க.
என்னம்மா ஏறு நேரத்துலேயே திருப்பி கொண்டாந்து நிறுத்திருக்க?
சார், நீங்க ரைட்டு ரைட்டு ரைட்டுன்னு திரும்ப சொன்னா இங்க தான் சார் வரும்.
ஆ ஓ ஐம் சாரிம்மா, நான் ஃபோனில் பேசுனதை உனக்கு பேசுனதுன்னு தப்பாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறது?
ம், சரிங்க சார், நீங்க பேசி முடிச்சிட்டு வாங்க, நம்ம பொறுமையா கிளம்பலாம்.
ஆ வண்டியை விட்டு இறங்குன்ற.
ம்.
ம் சரி. ம் டேய் லைனில் இருக்கேடா. ஆமாம், அது தப்பு இல்லைப்பா. அவள் போனால் அப்படியே விட்டுற முடியுமா? ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறதுல தப்பே இல்லை.
ஆ,
கடைசி வரைக்கும் நம்மளோட இருப்பான்னு நினச்சி தானே கல்யாணம் கட்டிக்கிறோம். பாதியில் போயிட்டா சம்மந்தப்பட்டவங்களோட லைஃப்பையும் யோசிச்சு பார்க்கணும்ல. இதை யார் கேட்கறது? எவனுக்கும் ரைட்ஸ் கிடையாது. நம்ம வாழ்க்கையை நாம தான் டிசைட் பண்ணோம், தெரிஞ்சு வச்சுக்க.
ஆடு தானே மஞ்சள் தண்ணி ஊத்திக்கிட்டு வெட்டு வெட்டுன்னு வருது.
வளவளன்னு இழுத்துட்டு இருக்க கூடாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிச்சிடணும் விஷயத்த. அதெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை. ஆடம்பரம்லாம் ஒன்றும் வேணாம். ஒரு கோயிலை வச்சு சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சிடுவோம்.
ஓ, ஓ,
அது கூட யாரோ ஒத்திய கூட்டிட்டு வந்துட்டான்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
அப்போ பழகுனவங்க கூட தான் வாழணும்னு நினைக்கிறாரு.
சீக்கிரம் ஒரு நல்ல நாள் பார்த்து சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
எஸ். ஷோ.
ஆ ஓகேடா. என்ன மீனாட்சி இவ்வளோ சந்தோஷமா இருக்க?
இல்ல, ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான்.
ஆ, கல்யாணங்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்தது.
ம் ம் பக்கத்து தெருக்காரங்களுக்கே கேட்டிருக்கோம், நான் மட்டும் கேட்கல.
ஆமா, நான் பேசினது நீ கேட்டியா? ஆ, இவ்வளோ சத்தமாவா பேசினேன்?
ம் ம் ஆ வாங்க.
உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். வாமா போகலாம், தேனாம்பேட்டை போகணும். வா.
இங்கயா?
இங்கே தான், இங்கே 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 தான்மா. ஒரு அரை மணி நேரம் தான், அதுவே ஜாஸ்தி. பேசி முடிச்சுட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பிடுவோம்.
யார் வீடு சார் இது?
பூவை புஷ்பா கேள்விப்பட்டதில்ல?
ம் ம் இல்லையே.
ஏ, நீ உள்ள வந்து பாரு.
முன்ன பின்ன தெரியாதவங்க வீட்டுக்கெல்லாம் எப்படி சார் வர்றது?
எனக்கு வேண்டப்பட்டவங்க உனக்கு வேண்டப்பட்டவங்க தானே. நான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க முன்னாடி போய் உக்காந்து அவங்க பேச ஆரம்பிச்சா போகிறோம், நேரம் போகிறதே தெரியாது,
அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா பேசுவாங்களா?
நாம் தூங்கிடுவோம்.
ஐயோ,
எப்பவுமே புஷ் அப்படிதான்.
புஷா?
அதாவது ஜார்ஜ் புஷ்ஷுக்கு கொஞ்சம் வேண்டப்பட்டவங்க, அதான் சொன்னேன். நாங்கள் அப்படி தான் செல்லமாக கூப்பிடுவோம். நாங்கன்னு இல்லை, ஊரில் எல்லாருமே அப்படி தான் கூப்பிடுவாங்க.
ம்
ஒரு காலத்தில் ரொம்ப கலகலன்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தா, இப்பவும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா.
அப்புறம்
எல்லாத்தையும் இங்கேயே வச்சு பேசணுமா? உள்ள வாமா, வா.
ம்
புஷ் புஷ்,
இதோ வந்துகிட்டே இருக்கேன்.
ஆ ஓடி வா, பிரேக் போடு. நல்ல வேலை.
இது யாரு?
நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே இவங்க தான், மீனாட்சி, ஆட்டோ டிரைவர்.
ஓ, ஆட்டோ டிரைவரா?
ம்
எனக்கு நீங்க மாதிரி உங்களுக்கு அவங்களா?
வணக்கம்.
ஆ
என்ன சொல்றாங்க அவங்க?
புரியல,
ம்
எனக்கும் புரியல. அப்படியே விட்டுருவோம். நம்ம புஷ்பா ஒரு புரியாத புதிர்.
ம்
ஏன் புஷ்பா இந்த அவார்டு போட்டோவை இவ்வளோ பெருசா மாட்டி வச்சிருக்க?
எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான்.
சேஃப்டிக்கா?
சிங்கிளா இருக்க பொண்ணுன்னு யாரும் சில்மிஷம் பண்ணிடக்கூடாதுல, அதுக்கு தான்.
கலக்கிற.
ம் யார் இவங்க? இவங்களுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாரே, இவங்களா இருக்குமோ?
ஏ என்னாச்சு?
ஐயோ, நான் ஒருத்தி உங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன்.
ஓ வா மீனாட்சி.
வாங்க உள்ள வாங்க.
ம்.
வாங்க சார், வாங்க.
ஆ, அங்கே உட்காரலான்னு.
இப்படி உட்காருங்க.
இங்கே தானா? சரி.
சின்ன வீடு, பெரிய சோஃபா போடுற அளவுக்குலாம் வசதி இல்ல.
சின்ன வீடாக இருந்தாலும் இங்கே வந்துட்டா சந்தோஷத்துக்கு குறைச்சலே இல்லை.
சார் சொன்னா சரியாதான் இருக்கும்.
ஆ,
வாங்க வந்து உட்காருங்க.
வா மீனாட்சி உட்கார்.
ஆ. யோ, நான் கூட உன்னை என்னமோ ராமன்னு நினைச்சேன். ஆனா நீ பெரிய கோகுல கிருஷ்ணனா இருக்கியேயா.
அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க?
ஆ, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
ஆ, நான் ஒண்ணுமே சாப்பிடலையே. என்னாச்சு?
சிரிச்ச
ஐயோ, சில்லறையை சிதற விட்ட மாதிரி ஒரு சிரிப்பு. இவ சிரிச்சா போற பாதி பேர் பிச்சைக்காரன் ஆயிடுவாங்க சில்லறையை பொறுக்கிறதுக்கு.
அங்க மட்டும் என்னவா?
சரி சரி, நம்மளை பத்தி இப்ப என்ன பேச்சு?
இன்னைக்கு புஷ்பான்னு ஒருத்தி இருக்கானா, அதுக்கு காரணம் இவர் போட்ட பிச்சை.
ம் ஆ
ஓ,
சொன்னா நம்ப மாட்டீங்க.
ம்
சொல்லுங்க, நம்புறேன்.
அதெல்லாம் வேணாம் புஷ்ஷு.
நாங்க போகாத ஊர் இல்ல, பார்க்காத நாடு இல்ல.
ஆ ம் ம்
முப்பது நாள்ல முப்பத்தோரு நாளும் பிஸி.
ம்
முப்பது நாள்ல எப்படிங்க முப்பத்தி ஒரு நாள்?
அதாவது சண்டே அன்னைக்கு ரெண்டு டிராமா போடுவோம், அதை சொல்கிறேன்.
ம்.
நீங்க ஏதோ பர்சனலா பேசுற மாதிரி இருக்கு. பேசி முடிச்சுட்டு வாங்க. எனக்கு வேற ஒரு சவாரி இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆட்டோக்காரம்மா வெயிட்டு கீட்டு பண்ண மாட்டாங்களாமா?
அதெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. மீனாட்சி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்த விஷயத்தை பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுவோம் ப்ளீஸ். இந்த இந்தம்மா புஷ், இதில் பத்தாயிரம் ரூபா பணம் இருக்கு.
இது எதுக்கு? அதான் அப்பப்ப குடுக்குறீங்களே.
அது வேற இது வேறம்மா.
ம்,
புரியலையே.
என் பெரிய பையன் பிரபு இருக்கான்ல, அவன் பொண்டாட்டி அவனை கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டு தாலியை கட்டி வச்சுட்டு வீட்டு விட்டு போயிட்டம்மா.
ஆமா. ஐயோ, நான் போய் சமாதானம் பண்ணி எப்படியாவது கூட்டிட்டு வரவா?
ஆ, நீ போடுற டிராமால அவ அலறி அடிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு திரும்பி வரணும்.
என்ன நாடகமா?
ஆ, அதே.
நாடகமா? நம்மளோட பொழப்பே அதானே.
ஆ
ஓ, அப்போ நடிகையா இவங்க?
ஆமா, பெரிய நடிகை, அவார்டு வாங்கினதே இல்லை, இருந்தாலும் நல்ல நடிகை.
ம் ம்.
ஆமா, நீ என்ன நினைச்ச இவங்களை பத்தி?
நான் என்ன நினைக்க போறேன்? நான் எதுவும் நினைக்கல.